வணக்கம். இன்னைக்கு இருக்கிற கிளாஸ் ரூம்ஸ் நாளைக்கு வரப்போற உலகத்துக்கு நம்ம மாணவர்களை உண்மையிலேயே தயார்படுத்துதா? இந்த கேள்விக்கு Technology கிட்ட ஒரு பவர்ஃபுல்லான பதில் இருக்கு. வியூசானிக்கோட ஆய்வுகளை வச்சு கல்வியே மாத்தி அமைக்கிற டெக்னாலஜியோட 5 முக்கியமான நன்மைகளை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
நீங்க ஒரு டீச்சரா இருந்தா உங்க கிளாஸ்ல ஒரு ஸ்டூடெண்டோட கவனம் எங்கேயோ போறத கவனிச்சிருக்கீங்களா? ஒரு நிமிஷம், இந்த காட்சியை மட்டும் மனசுல நினைச்சு பாருங்க.
இதோ அந்த மாணவர் ஜன்னலுக்கு வெளியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. மனசு பாடத்துல இல்லவே இல்ல. இது நிறைய கிளாஸ் ரூம்ல நாம பாக்குற ஒரு பொதுவான சவால் தான். ஆனா ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இங்கிலாந்துல 4 மாணவர்ல ஒருத்தர் பாடத்துக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லைன்னு ஃபீல் பண்றாங்களாம். இது வெறும் கவனக்குறைவு கிடையாது, இது ஒரு பெரிய கற்றல் இடைவெளி. இதுக்கு என்னதான் தீர்வு?
இந்த பெரிய சவாலுக்கு Technology கிட்ட ஒரு சூப்பரான தீர்வு இருக்கு. EdTech, அதாவது கல்வி தொழில்நுட்பம் எப்படி உதவுது? 5 வழிகள்ல தான். அது மாணவர்களோட கவனத்தை ஈர்க்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஏத்த மாதிரி கத்துக்க உதவுது, டீம் ஒர்க்கோட சக்தியை அதிகப்படுத்துது, உடனுக்குடன் ஃபீட்பேக் கொடுத்து வளர்ச்சியை வேகப்படுத்துது, அப்புறம் ரொம்ப முக்கியமா நாளை உலகத்துக்கான திறன்களை உருவாக்குது. வாங்க ஒன்னொன்னா நாம ஆழமா பார்க்கலாம்.
முதல்ல இந்த கவனக்குறைவுங்கிற இடைவெளிய Technology எப்படி சரி பண்ணுதுன்னு பார்க்கலாம். அதாவது போர் அடிச்சு உட்கார்ந்திருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ட பாடத்துல ஆர்வமா பங்கேற்கிற ஒருத்தரா மாத்துறது எப்படி? இதை யோசிச்சு பாருங்க. ரோச்செஸ்டர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் Technology செஞ்ச ஒரு பெரிய ஆய்வுல 10ல 9 மாணவர்கள், அதாவது 90% பேர் Technology தங்களுக்கு பாடத்தை நல்லா புரிஞ்சுக்கவும் ஞாபகம் வச்சுக்கவும் உதவுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய இம்பாக்ட் பாருங்க.
ஏன் இந்த மாற்றம்? ஏன்னா Technology மாணவர்களை வெறும் பார்வையாளரா இல்லாம ஆக்டிவா பங்கேற்க வைக்குது. அவங்க இன்டராக்ட் பண்ணும்போது அவங்களோட ஊக்கமும் கவனமும் தானா அதிகமாகுது. இதனால கத்துக்கிற அனுபவமே நல்லா மாறி அவங்களோட மார்க்ஸும் நல்லா வருது.
சரி, ஸ்டூடெண்ட்ஸை என்கேஜ் பண்றது மொத ஸ்டெப். ஆனா ஒவ்வொரு ஸ்டூடெண்டும் ஒவ்வொரு மாதிரி. இங்கேதான் டெக்னாலஜியோட ரெண்டாவது நன்மை வருது. ஒவ்வொருத்தருக்கும் ஏத்த மாதிரி ஒரு கற்றல் முறை. அது எப்படி சாத்தியமாகுது?
ரீசர்ச் சொல்ற மாதிரி பர்சனலைஸ்ட் லேர்னிங் இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா மாறிடுச்சு. சிம்பிளா சொல்லணும்னா ஒரே பாடம் எல்லாருக்கும் செட் ஆகாது. Technology ஒவ்வொரு மாணவரோட தனிப்பட்ட தேவை என்னன்னு புரிஞ்சுக்க உதவுது.
உதாரணத்துக்கு இந்த 3 விதமான லேர்னிங் ஸ்டைல்ஸ Technology எப்படி சப்போர்ட் பண்ணுதுன்னு பாருங்க. முதல்ல காதால கேட்டு படிக்கிறவங்களுக்கு பாட்காஸ்ட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ரெண்டாவதா பார்த்து படிக்கிறவங்களுக்கு இன்டராக்டிவ் டயக்ராம்ஸ் கத்துக்கிறது ரொம்ப ஈஸியாக்குது. மூணாவதா செஞ்சு கத்துக்கிறவங்களுக்கு touch screen games, virtual labs மாதிரி விஷயங்கள் ஒரு அற்புதமான கருவியா இருக்கு. தனித்தனியா கத்துக்கிறத தாண்டி Technology மாணவர்களை ஒன்னா சேர்க்கவும் உதவுது. இதுதான் நம்மளோட மூணாவது பாயிண்ட், கூட்டு முயற்சியோட சக்தி. Technology எப்படி மாணவர்களை ஒரு நல்ல டீமா சேர்ந்து வேலை செய்ய வைக்குது?
இதோட தாக்கம் எவ்வளவு பெருசுன்னு தெரியுமா? எஜுகேஷன் என்டோமெண்ட் ஃபவுண்டேஷன் படி இந்த மாதிரி சேர்ந்து கத்துக்கிறதால ஒரு மாணவரோட முன்னேற்றத்தை சராசரியா 5 மாசம் வரைக்கும் வேகப்படுத்த முடியுமா? நினைச்சு பாருங்க, ஒரே வருஷத்துல 5 மாசம் எக்ஸ்ட்ரா வளர்ச்சி. அடேங்கப்பா, இது நம்பவே முடியாத ஒரு முன்னேற்றம். இத செய்யறதுக்கு டூல்ஸ் ஏற்கனவே இருக்கு. கிளாஸ் ரூம்குள்ள மைவியூ போர்டு மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் ஒரே டிஜிட்டல் போர்டுல கனெக்ட் பண்ணுது. தூரத்துல இருந்து படிக்கிறவங்கள டீமோ மாதிரி டூல்ஸ் ஒன்னா சேர்க்குது. ஏன் இபேல்ஸ் மாதிரி சர்வீஸ் மூலமா உலகத்துல இருக்கிற மத்த நாட்டு மாணவர்களோட கூட சேர்ந்து வேலை செய்ய முடியும்.
மாணவர்கள் சேர்ந்து வேலை செய்யும்போது அவங்க சரியான பாதையில போறாங்களான்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இது நம்மள நாலாவது பாயிண்ட்டுக்கு கொண்டு வருது, உடனடி ஃபீட்பேக். இது எப்படி அவங்களோட வளர்ச்சியை வேகப்படுத்துது?
இந்த ஒப்பீட்டு பாருங்களேன். பழைய முறையில ஃபீட்பேக் கிடைக்க லேட் ஆகும். ஆனா டெக்னாலஜில அது உடனுக்குடன் கிடைக்குது. கையால பேப்பர் திருத்துறதுக்கு பதிலா எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஆயிடுது. இதனால மாணவர்கள் உடனே அவங்க தப்ப திருத்திக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போக முடியுது.
ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தப்பு செஞ்ச உடனேயே அது திருத்திக்கிறது பல நாள் கழிச்சு திருத்திக்கிறத விட பல மடங்கு பயனுள்ளதாம். கிளாஸ் ஃபிஃப்ட் மாதிரி டூல்ஸ் இந்த இன்ஸ்டன்ட் ஃபீட்பேக்கை ஆட்டோமேட்டிக்கா கொடுத்து டீச்சர்ஸோட விலை மதிப்பில்லாத நேரத்தையும் மிச்சப்படுத்துது.
இப்ப நாம பார்க்க போற அஞ்சாவது பாயிண்ட், ஒருவேளை இதுதான் எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமானது. நாளைய திறன்களை உருவாக்குதல். கிளாஸ் ரூமை தாண்டி நிஜ உலகத்துக்கு மாணவர்களை Technology எப்படி தயார்படுத்துது?
இங்க விர்ச்சுவல் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு முக்கியமான ஸ்கில்ல பத்தி நம்ம பேச போறோம். அப்படின்னா என்ன? ஆன்லைன் மீட்டிங்ஸ், டிஜிட்டல் டீம்ஸ்னு இந்த டிஜிட்டல் உலகத்துல திறமையா வேலை செய்யறது தான் அது. இன்னைக்கு உலகத்துல இது ஒரு அத்தியாவசியமான திறமை.
வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் சொல்ற மாதிரி, நீங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, வேற வேற டைம் ஜோன்ல இருக்கிற உங்க டீம்மேட்ஸோட சேர்ந்து வேலை செய்யற திறமை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். கிளாஸ் ரூம்ல டெக்னாலஜியை பயன்படுத்துறது இந்த திறமைக்கான ஒரு நல்ல அடித்தளத்தை அமைச்சு கொடுக்குது.
சரி, நாம பார்த்த இந்த 5 முக்கியமான விஷயங்களை ஒரு தடவை சட்டுன்னு பாத்திரலாம். Technology மாணவர்களோட ஈடுபாட்டையும் அவங்க கத்துக்கிறது ஞாபகம் வச்சுக்கிறதையும் அதிகப்படுத்துது. பலதரப்பட்ட கற்றல் முறைகளை ஆதரிக்குது. ஆழமான டீம் ஒர்க்கை ஊக்குவிக்குது. உடனடியான அர்த்தமுள்ள ஃபீட்பேக்கை கொடுக்குது. கடைசியா எதிர்காலத்துக்கு தேவையான முக்கிய திறன்களையும் உருவாக்குது.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை யோசிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். எதிர்காலம் ரொம்ப வேகமா மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம கிளாஸ் ரூம்ஸ் அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்குதா? நாம இப்பவே ஆக்ஷன் எடுக்கலனா நம்ம மாணவர்கள் பின்தங்கிடுவாங்க, இல்லையா? வணக்கம். இன்னைக்கு இருக்கிற கிளாஸ் ரூம்ஸ் நாளைக்கு